சீமான் அவர்கள் விஜய் வந்து சமீப காலத்துல வந்து ரொம்ப கடுமையாவே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க அதை எப்படி பார்க்கறீங்க?
விஜய் என்னுடைய வருகை சீமானுக்கு அபாயத்தை இல்லை, அழிவை தருகிறது. அதை சீமான் உள்வாங்கிக் கொண்டார். எதையாவது சொல்லி நாட்களை நகர்த்த நினைக்கின்ற சீமான் இப்பொழுது ஆபத்தின் மடியில் இருக்கிறார்.
தொடர்ச்சியா வந்து மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடலம்மா மாநாடு, இந்த மாதிரியான மாநாடுகள் நடத்துறாரு. அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ஒரு கீழ்ப்பாக்கத்தில் இருக்க வேண்டியவர் பொதுவெளியில் நடமாடுகிறார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.